பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நெஞ்சாவது நன்றி தங்கம் எல்லாரும் நண்பர்கள் எனக்கு நீண்டாண்டு காலமாக இந்த கலைத்துறையில நான் பயணிச்சு இப்போ கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு எனக்கு இருந்தாலும் என்ன பல படங்கள்ல ஏதோ என்னுடைய நடிப்பையும் என்னுடைய அன்பையும் வெளிப்படுத்தி மக்களுடைய மனசுக்கு கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு இங்க ஒரு ரஞ்சிதா நிற்கிறேன்னா அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு மாபெரும் பங்களிப்பு அது மறக்கவே முடியாது அதே மாதிரி இந்த படம் தயாரிக்கிறதுக்கு இந்த தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் நன்றி சொல்லிக்கலாம் அப்பப்போ மாமா மாமாங்க இதான் நீங்க வேற எதுன்னு வேண்டாம் அது வந்து ஊர் வட்டார வழக்கு மாமா அப்படிங்கிறது நம்ம மாமா மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பாசம் இந்த படம் உங்களுக்கு என்ன வருங்கிறதுலாம் கூட தெரியாது பாவம் ரொம்ப வெள்ளந்தித்தனமான நாட்கள் வரும் பொழுதே எந்த நடிகனை போட்டா படம் இருக்கலாம் இந்த இயக்குனர் வச்சா என்ன வியாபாரம் வரும் யார் இசையமைப்பாளரு இந்த கஷ்டப்பட்டு காசை சேர்த்தி இருக்கிறோமே இது சூதாட்ட மாதிரியான தொழிலாச்சு தியேட்டர் கிடைக்காது சின்ன படங்கள்லாம் ரிலீஸே ஆகாது போராட வேண்டியது வருமே ஐநூறு படங்கள் வருஷம் வருஷம் குப்பைக்குள்ள சுடுகாடு மாதிரி கீழே விழுந்து செத்துக்கிட்டே இருக்குது இதில் நம்ம முதலீடு பண்ண போறோமே என்ன ஆகும் அப்படின்னு நூறு கோடி வச்சு படம் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க கார்பரேட் மாதிரி தான் உழைச்ச ரத்தத்தில் வேர்வையா செந்தி சேர்த்தி வச்சிருக்கிறேன் அந்த காசை கொண்டாந்து பண்றது பெரிய விஷயம் அந்த நம்பிக்கைக்கு நான் ரொம்ப நல்லது இந்த படம் ஓடுது ஓடல அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் ஆனா இருந்தாலும் மீது ஏதோ என்னோட ஃபேமிலி மாதிரியே ஆயிட்டாங்க என்னுடைய குடும்ப மாதிரியே ஒரு உணர்வு ஒரு தயாரிப்பாளருக்குள்ள நானும் ஒரு சிறந்த இயக்குநராக மிகப்பெரிய பொருட்செலவுல எல்லாம் பார்த்து பார்த்து தன் மகனை போல தன் சகோதரனை போல இந்த படத்தை எடுக்கணுமோ முழுமையாக அதை பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறேன் இதுல அண்ணா யாரு இதைக்குமார் என்ன சொன்னாரு என்னடா எல்லாம் புதுமுகமாவே நம்ம ஊர் பக்கம் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு முதல் ஒரு காரியம் இருக்கு எந்த நடிகர்களும் எனக்கு நண்பர்கள் கிடையாது எந்த நடிகருக்கும் பணம் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட பெரிய தயாரிப்பாளரும் கிடையாது ஒரு கதை கதைக்குத்தான் நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரிதான் என்னைய நான் மிகவும் மதிக்கின்ற ஆர் கே செல்லுமணி அவர்கள் பொன் விலங்குல ஒரு புதுமுகமாக அறிமுகப்படுத்தினார் அன்னைக்கு அவருக்கு இருந்த புலன் விசாரணை கேப்டன் பிரபாரன் செம்பருத்தி டைம்ல அவருக்கு இருந்த ஒரு மார்க்கெட் வணிக ரீதியில பல பெரிய ஹீரோக்கள் வந்து கேட்டும் கூட இல்ல இந்த கதைக்கு இந்த பையனா சரியா இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார் அந்த நன்றி அந்த வாழ்க்கையில இப்ப நிக்க கூட நான் அவரை போய் சந்திக்கவே இல்லை அவரோட ஒரே ஒரு கவலை எப்பவுமே சொல்லுவார் நீ என்னைக்காவது ஜெயிச்சா மட்டும் வந்து பாடுற இல்லாட்டி வரவே வராது அப்படின்னு எனக்கு ஏதோ எங்க அம்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு உணர்வு அவர் மேல மட்டும் ஒரு மரியாதை இருக்கும் இந்த காலத்துல ஒரு புது முகங்களை அறிமுகப்படுத்துறது கஷ்டம் ஏன்னா வீட்டை வித்து எடுப்பான் சொல்லுங்க இது எவ்வளவு பெரிய சிரமமான காரியம் அப்படிப்பட்ட இடங்கள்ல நான் ஒரு கதைக்கு ஆர்டிஸ்ட் தேடிக்கிட்டே இருக்கிறேன் ஒரு மண் சார்ந்த கதை இந்த கவுண்டம்பாளையம் அப்புறம் நான் பிறந்த ஊர் அது அந்த ஊரு அந்த கவுண்டம்பாளையத்துல வழக்கமா எத்தனையோ சினிமாக்கள் நடிச்சிருக்கிறேன் கற்பனை நிறைந்த கதை நிறைய மாதிரியான பயணம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு நான் தான் கதை ராஜி நீங்கள் யார் தரம் ரவி தங்க நட்சத்திரம் செமையா இருக்குமே ஞாபகத்துல மணிக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தங்க சித்தரா சரியோ என்ன சோ அப்புறம் ஒரு நரிகல்ல எடுக்கும்போது இதை நான் நடிக்கிறதா யார் ஒண்ணுமே கேட்கல இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் நான் என்ன பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் நமக்கு இந்த சினிமாவில் எப்படி நடிகர்கள் போய் தேதி கேட்கறதுன்னு தெரியாது ஏன்னா என்னை வச்சு இயக்குன டைரக்டர் இங்க எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க நான் ரொம்ப எளிமையான நான் சொல்கிறத விட அவங்களாம் சொல்லும்போது எனக்கு கண்ணில் தண்ணி வருது எனக்கு நான் இங்க ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒரு புதும ஆர்டிஸ்டையும் இந்த படத்துல மொத்தமாக முப்பத்தாறு பேர் அறிமுகப்படுத்தியிருக்கோம் அதுல முக்கியமானவங்க மட்டும்தான் அழைச்சிருக்கிற மேடையில் மீதி பாதி பேரும் இருந்து கூட இந்த காணொலியை அவங்க கேட்கலாம் அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தங்கங்களே பாவம் பகலும் எங்களோட துணையா இருந்து ஒரு உதவியா இருந்து கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே இவங்களும் சரி இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக இவங்களுக்கெல்லாம் பெரிய பயிற்சி பற்ற எடுக்கிறான்ற பேர்ல எல்லாத்தையும் தனியா உட்கார வச்சுட்டு ஆறு மாசமா உட்கார வச்சு எந்த வேலையுமே செய்யல கதையை சொன்னோம் அந்த கதைக்கு அவங்களுக்குள்ள என்ன பெரிய கதை என்ன விஷயம் இருக்குதோ அதை அழகா வெளியே கொடுத்தாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சாமி சூப்பர் சாமி ஏன்னா நான் இப்ப பாராட்டுறதை விட இவங்களை பத்தி எல்லாம் பெருமையா பேசுறத விட படம் பார்க்கும் பொழுது நீங்க எல்லாரும் அவங்களுக்கு ஒரு அடுத்த வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நான் பெருசா நான் நம்புறேன் நான் சூப்பரா பண்ணியிருக்காங்க எல்லாருமே எனக்கு எனக்கு அவ்வளவுதான் என்னுடைய மிகப்பெரிய பட்ஜெட்டே இந்த படத்துல என்னோடு இவங்க கொடுத்த அந்த வேலைப்பாடுகள் தான் அதுல என்னுடைய கேமராமேனுக்கு நன்றி சொல்லணும் என்னுடைய ஒரு கண் நவீன் என்னுடைய அன்பு தம்பி சூப்பர் அற்புதமான எடிட்டருங்க அருமையான எடிட்டர் நான் சொல்றேன் ரொம்ப ரசனைக்குரிய ஒரு ரசனைக்குரிய ஒரு இது அதுல ஆர்டர் பிரபாத் சார் இருக்கிறாரு ஆமா இவர் ஒரு வீட்டு வேலை செய்கிற மாதிரி என் கூட எல்லா வேலையும் செஞ்சு மீதி கட்டிட்டு காலில் வந்து அவ்வளவு கடினம் உலக்கு சூப்பர் சார் ஏன்னா ஒரு இயக்குநருக்கு இப்படி கிடைக்கிறது விஷயம் இல்லைங்க ஒரு சின்ன தயாரிப்பாளர்களுக்கு இப்படிப்பட்ட கலைஞர்கள் கிடைக்கிறது எல்லா அன்பும் விற்கப்படுது ஒருத்தன் சிரிக்கிறவனா காசு அண்ணா அப்படின்னா சாயங்காலம் காசு இருக்கு அவனுக்கு யாரும் சும்மா வரல ஆனா என்னமோ என்னுடைய பாக்கியம் என்ன தான் வீட்டுல இருந்து ஆளாளுக்கு ஒரு வேளை எல்லாம் போட்டு நம்மளுக்கு டெய்லி அந்த அளவுக்கு ஒரு குடும்பமா எங்களோட பயணச்சாங்க சாமி அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க எப்படி எனக்கு இந்த கதை என் மனசுல உதிச்சு நடந்த சம்பவ உடைய கோர்வை நிறைய நாட்களாக எனக்கு ஒரு சமுதாயத்தின் மேல் உள்ள தாக்கங்கள் நிறைய இருந்து இருந்துச்சு எனக்குள்ள எல்லாத்துக்கும் இருக்கும் ஏன்னு கேள்வி வைக்கிற குணமும் கூடவே கொஞ்சம் ஒட்டிட்டே இருக்கும் நமக்கு நிறைய சம்பவங்கள் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கும் பொழுது நிறைய நாள் நான் படமே பண்ணல ஆனா இந்த கதையை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் பண்ண இந்த படம் பண்ணணும் இல்லாட்டி படம் பண்ணக்கூடாது அப்ப இந்த படம் பண்ணும்போது என்னை போன்ற உணர்வு சினிமாக்காரங்க யாருமே இல்லாததுனால முற்றிலும் புதுமுகங்கள் அப்படியே வித்து பேப்பர் நான் என்ன எழுதுறதுனோ அப்படியே பிரதிபலிச்சாங்க அவங்க எல்லாருமே அது அற்புதமா நடிச்சாங்க சோ இந்த படம் பார்க்கும்பொழுது என் ஆல்பியா ஹீரோயின் ரொம்ப பிரமாதமா இருப்பாங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்கன்னு யாராவது சொல்லும் சந்தோஷமா இருக்கு நான் ஒரு நிமிடம் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன் இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இம்மன் ஆச்சு தங்கம் ஒரு இன்ட்ரோல் வரைக்கும் பிக்ச் எடுத்திருப்பான் மனுஷன் எக்ஸ்ட்ரா ரொம்ப சிறப்பா பண்ணிருக்காரு அவருடைய வேஷத்தை பாருங்க என் தலைங்க தமிழ்நாடே கிளாப் அப்படியே வேலையை பண்ணிருக்காரு சூப்பர் தங்கம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அதே மாதிரி துரை மகேஷ் நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பார்த்து சொல்லுவேன் பேஸ்புக் மீட்ல சொன்னேன் இந்த ராஜன் மீட்ல மதுரையில சொல்லும் போது சொன்னேன் கல்ல ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிறா உன்னுடைய பேச்செல்லாம் என்னைக்காவது நான் ஒரு படம் எடுத்தேன்னா நீ வந்து நடிக்கிறியான்னு கேட்டேன் பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவர் கூப்பிட்ட நான் இன்னும் அந்த மாதிரி சார் அதை போன்ற அனீஷ் நான் படம் எடுத்துட்டு இருக்கும் போது ஹீரோ வேறும் கிடைக்கல இந்த வேஷத்துக்கு ஆனா நீங்க வந்தீங்க நினைக்கிறேன் தினமும் இவர் அங்க பார்க்க வந்திருந்தாரு எந்த தம்பி நல்லா இருப்பாருல்ல அப்படின்னாங்க அப்போ ஒருத்தர் அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு எங்க இருப்ப ஒரு நாலு பேருத்தன் கொடுக்குறேன்னு அதை வாங்கி இந்த பையனை போடுறீங்க என்ன தலைவரை யாரும் ஒருத்தனை அறிமுக இல்லப்பா நம்ம கதைக்கு இந்த தம்பி சூப்பரா இருப்பாரு அப்படின்னா ரொம்ப சூப்பரா பண்ணிட்டாரு கிளைமேக்ஸ்ல சினிமா தெரியாததுனால நம்ம நிறைய ஃபைட் பண்ணியிருக்கோம் டைமிங் தெரியும் ஒரு பஞ்ச் பண்ணா அது குடிஞ்சுக்குவான் கிளைமேக்ஸ் ஒரு காட்சி இருக்கு இந்த வெட்ரா வெட்ரா வெட்டான்னு ஒரு அருவாள் நின்றுட்டே இருப்பேன் பெரிய டைலாக் லென்த் டைலாக் ரொம்ப பறவாக வெற்றா வெட்ரா வெட்ரா வெட்டான்னு இவரே என் கத்தியை வாங்கி சொல்லிட்டே வெட்ரா லைப் வெட்டரா லைப் போடுறா வெட்ரா வெட்ரா வெட்டான்னு சொல்லிட்டே இருப்பாரு நான் வச்சிருக்கிறது டம்மி கத்தி தான் அருவாள் அந்த அருவாலை ஓங்கி வெட் நான் வெட்டிடுவேன் வெட்டனு இந்த தம்பி நகரவே இல்ல பட்டாசு அடிச்சா சத்தம் பட்டாசு அடிச்ச மாதிரி ரத்தம் கொட்ட கொடன்னு போகுது ஹாஸ்பிட்டல் அட்மிட் அப்புறம் இந்த ப்ரொடியூசர் வேற தலையில துண்டு போட்டு எங்கல ஏதோ ஷூட்டிங் நின்று போயிருங்களா ஏங்க உங்களுக்கு அவன் தொண்டை குழையில பண்றிருக்கான் ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ணிட்டா அங்க ஒரு நர்ஸ் சொல்லுது சார் அவருக்கு பேச்சு மட்டும் வராது மத்தபடி உயிருக்கு எந்த பிரச்சனையும் போயிடுச்சு குரல்களையும் அவுட்டு இவங்க வீட்டுல இருந்து பொண்டாட்டி அவங்க மாமா பூரா சகோதரர்கள் கிளம்பி வரும் கோட்டமேடு அந்த ஏரியா பூரா ரவுடிக தொண்டையார வெட்டிட்டேன் இப்ப எனக்கு கை கால் ஓடல கிளைமேக்ஸ்ல என் லைஃப்லயே முதல் முறை மன்சூர் கல்யாணம் நிறைய பேரு சண்டை போடுறது சினிமால ரொம்ப கஷ்டம் ரியலா நிறைய அடி வாங்கியிருக்கிறேன் நானு ஆனா நான் யாரையுமே அடிக்க கூடாது அடிக்கடி விஜயகாந்த் சார் சொல்றாரு நம்ம அடிக்கும் போது அவனை பூ மாதிரி டச் பண்ணுண்டா மேலயே அடிக்க கூடாதுன்னு சொல்லுவேன் நான் எப்பவும் அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன் தம்பி நகரம் ஆகிட்டாரு பட்டாருன்னு பதினாறு பதினெட்டு பேர் இல்லை ஒன்பதா பதினொன்று கொஞ்சம் அதிகமா சொன்னார் இருக்கு இல்லை பரவாயில்ல சொல்றாரு அப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட்டுங்க அன்னூர்ல பெரிய வசதி கிடையாது அப்புறம் குரல் வராதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நான் யாராவது ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா அது வாழ்க்கையே அது மனசுல ஓடிட்டே இருக்கும் ஒருவேளை உயிருக்குதா இருந்தது என்னடா என்ன தான் இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஒரு கவலைதான் சோ இதை போன்ற பொக்கிஷன் நான் வச்சு ஒரு படம் எடுக்கிறது எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இதுக்கெல்லாம் இந்த கதையை நான் யோசிக்கும் பொழுது என்னோடு பயணித்த திரு செந்தமணி சார் அவங்க எப்பவுமே நான் கதையை வந்து பாரதி சார் டிஸ்கஸ் பண்ணுவேன் அவர் ஒரே வார்த்தை சொல்றாரு நான் அடுத்த படம் யோசிச்சிட்டு இருக்கேன் இதுக்குள்ள இந்த ஜிபி ரேங்க் நான் ஏத்திக்க மாட்டேன் சொல்லிடுறதார் அவரு சரி இப்ப இவருக்கு சொல்லும்போது நல்லா இருக்குங்களே கதை அப்படின்னாங்க என்னோட உதவி இயக்குனர் ராமமூர்த்தி சாரா வெங்கட் சும்மா நாங்க எல்லாம் உட்காந்து நிறைய பேசிக்க இருக்கோம் பத்து வருஷமா ஏன்னா பத்து வருஷமா பேசிக்க இருக்கீங்க ஒரே கதையினா பத்து வருஷமா நடந்துட்டே இருக்கு காலங்காலமா இந்த கதை நடந்துட்டே இருக்கு இனியும் நடக்கும் இது நடந்துகிட்டேதான் இருக்குது அப்ப அந்த நம்மக்குள்ள இருக்கிற தாக்கமும் குள்ள இருக்கிற அந்த வேகத்துக்கும் ஒரு நேரம் இந்த கதை உருவாய் உருவாய் பிரம்மதமா இருக்கும் எனக்கு என்ன ஆசைங்க வளர்க்கும் போல இன்னைக்கு இத்தனை பேர் மேடையில் பேசும்போதும் ஒரு சாதிப்புறமா பறக்க கூடாது கண்டிப்பா சத்தியமா வராதுண்ணா அந்த படம் இல்லை ஏன்னா எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருந்தா இவங்களை கூப்பிடும் போதே நான் ரொம்ப கூட்டம் என்னடா தர்ம சங்கடமாக இப்ப மேடையில் இருக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சவங்க புதாலே கிடையாதுங்க நிறைய பேர் சொல்லுவாங்களே இவங்கள வச்சு ரிலீஸ் பண்ண இத்தனை மில்லியன் வியூ போகும் அத்தனை மில்லியன் வியூ போகணும் எனக்கு பெரிய நன்றி நான் விரும்புகின்ற மனிதர்கள் என் தாய் தந்தையை போல எனக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்டு இந்த விழா நடக்கும்னு ஆசைப்பட்டேன் எனக்கு இவ்வளவுதான் என்னுடைய உலகம் சினிமா எனக்கு அது போதுமானது அது ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள் அத்தனையுமே உண்மை அதை நான் பெருசா மல போல நம்புறேன் இந்த படம் ஒரு அர்த்தமுள்ள படம் ஒரு பெற்றவர்களுக்கு ஒரு பிள்ளையை பெற்றனுடைய கஷ்டம் அது நான் நேர்ல நிறைய பஞ்சாயத்துக்கு போயிருக்கேன் நிறைய நிகழ்ச்சி நான் தொடர்ந்து சமூக பணியில இருந்துட்டே இருக்கிறேன் எங்கேயோ இடத்துல இருந்துகிட்டே இருக்கிறேன் தினமும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் எத்தனையோ காவல் நிலையம் போயிருக்கிறேன் ஆனா நம்ம வாழ்க்கையில நடக்க கூடாது ஒண்ணு சாதாரணமா நம்ம பொண்டாட்டி நம்ம வெளியே போறோம் என்னங்க சாப்பிட்டீங்களா கவுண்டர் மாலை ஆடு ரிலீஸ் என்னங்க மணி ரெண்டாச்சு பசிக்குங்களேன் மாத்திரை போட்டுங்க சுகரு ஏங்க மணி பத்தாச்சு நைட்ல எங்க விசீக்கிற வீட்டுக்குவாங்க இந்த அக்கறை உணர்ச்சிக்கு நம்ம குடும்ப உறுப்பினர் எதுவுமே இருப்பாங்க இதுவே எப்படின்னா தான் சாமியார் வைக்க கூட ஒரு பெண்ணை பெற்ற ஒரு தகப்பன் பெற்றவங்க குழந்தை குழந்தமையில எவ்வளவு அக்கறை வச்சு வளர்த்திருப்பாங்க அந்த பிள்ளைகள் உலகமே அவங்க தான் வாழ்க்கையே அவங்க தான் அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்த நடக்க கதையை தான் நான் இந்த படத்துல கவுண்ட மணிகள் எடுத்திருக்கேன் இது ஒரு நாடக காதலுக்கு எதிரான படம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு முக்கியமான ஒரு திரைப்படமா இந்த படம் மக்கள் எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பார்ப்பாங்கன்னு மாபெரும் நம்பிக்கையில எடுக்கப்பட்ட படம் அந்த கவுண்டர் பாணையம் ஏன்னா நமக்கு பெரிய ரசிகர் பட்டாளங்களோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனமோ நம்மளா ஒரு படம் எடுத்திருக்கோம் கவுண்டர் மலையம் யாருது அந்த ரஞ்சே திங்நூறு அவர் என்ன பண்ணாரு இதுதான் நான் இன்னைக்கு புதுமுகமா வந்து நிக்கிறேன் நான் இங்கே ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டம் தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் எல்லாமே கஷ்டம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இன்னைக்கு மக்கள் உள்ள வர்றது ரொம்ப கஷ்டம் ஆனா நான் திரும்ப திரும்ப நம்புறேன் ஏன்னா தமிழ் சினிமாவில இன்னைக்கு மூலக்கல்லா இருக்கிற எல்லாருமே ஒரு காலத்துல ஒதுக்கப்பட்ட கல்லா இருந்தவங்க தான் எல்லா புதுமுகமும் தான் இன்னைக்கு உச்சம் அந்த வகையில நாங்களும் ஒதுக்கப்பட்ட கல்லா இருந்தாலும் இந்த படத்தின் மூலமாக மூலக்கல்லா வருவோம் நம்பி மக்களை நம்பி வந்திருக்கோம் இதுதான் நம்ம வாழ்க்கையில இதுல நான் உடனே ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு தர்ம சங்கோஜமான ஒரு நிலைமைக்கு உண்டாயிடுமோ இல்லையோ அப்படிங்கிற எந்த விதமான இது இல்லாம இல்லடா ரஞ்சித் நல்ல படம் தான் எடுத்திருப்பாங்க சொல்லி வந்த என்னுடைய அன்பு தங்கம் என்னுடைய மறுமலர்ச்சி என் வாழ்க்கையில மறுமலர்ச்சி இயக்கிய என் பாரதி நான் அவரும் அப்படித்தாங்க தேனப்பன் சாரு கனல் கண்ண மாமா தேனப்ப மாமா சேரன் ஒன்னொருத்த விட்டுட்டீங்க நீங்க பாரதி எல்லாரும் இந்த சிவன் காலனி நாங்கள்லாம் ஒரு தேவராஜ் தங்கத்துக்கு தெரியும் அந்த டீம்ல நடிகர் தேவராஜ் இருந்த வருங்கிறத பால்மியோட கருத்தோட சொல்லிக்கிறேன் ஆமாமா இல்ல இல்ல நட்பு வளையம் அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி சோ அப்படிப்பட்ட காலகட்டத்துக்கு கூட அவரு படம் பண்ணும்போது எங்க போனாலும் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தே கதை சொல்லுவாரு அப்ப நான் சொல்லுவேன் ஏங்க நீங்க என் பேரை சொன்னா அவன் வேணான்னு சொல்லிட்டான் எதுக்குங்க இல்லைன்னு நம்ப நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கடைசியா ஒரு படம் மறுமலர்ச்சி பண்ணும்போது கூட அங்கேயே ரஞ்சித் தான் பண்ணணும் அப்படின்னு ஹெண்ட்ரி சார்கிட்ட சொல்லி எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்து அன்னைக்கு இன்னைக்கு நான் அவார்டு வாங்கினதுக்கு காரணம் அதுதான் எனக்கு இன்னைக்கு எந்த பகுதியில் போனாலும் மறுமலர்ச்சி படம் என்ன ஒரு நடிகனாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கான எல்லா பெருமையும் உங்களுக்கு தான் சாமி எங்க அம்மா மூலமா சொல்லிக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சரியா அது அவ்வளவு பெரிய நன்றி இருக்கு கனவு கண்ண மாமாவை பத்தி நான் சொல்ல தேவையில்லை ஏன்னா என்னுடைய சகோதரன் ரெண்டு பேரும் தான் சுத்துவோம் எங்க பார்த்தாலும் பைக்ல இவருக்கு பின்னாடி என்ன நிறைய நாள் நிறைய நான் குண்டா இருக்கிறதுனால நீங்க என்ன பைக் வேலை நினைச்சாங்க நான் சண்டி வயல் தான் இருப்பேன் நானும் பைட்டர் தான் டெய்லி இவர் டியூஷன் எடுப்பாரு அதாவது புதுமுக நடிகர்களுக்கு அப்ப நானும் அவரும் போயிட்டு எவ்வளவு மாமா கிடைக்கும் கிளாஸ் எடுத்தேன் அவங்க ரெண்டு பேரும் போய் ஃபைட்டு சொல்லி கொடுப்போம் நிறைய பேர்த்துக்கு சோ எனக்கு என் தங்கத்தை நான் மேடையில ஒரு வரியில சொல்லி அதை முடிச்சிட முடியாது அவ்வளவு இருக்கு எனக்கும் கடலுக்கு உள்ள வாழ்க்கைகள் ஐ லவ் யூ மாமா ஹாப்பி மாமா வந்தது ரொம்ப சந்தோஷம் தேனப்பன் மாமா சொல்றது கடுமையா உரைப்பால உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல நண்பர் இன்னைக்கும் கமல் சார வச்சு நாலு பெரிய படம் பண்ணாரு எவ்வளவு பெரிய படங்கள்லாம் பண்ணாரு அதெல்லாம் இருந்தா கூட நிலை கடும்பாத எப்ப எளிமையா நாங்க ரெண்டு பேரும் பேசினா சந்திக்கும் பொழுது ஒரு சொந்த தம்பி பாக்குற மாதிரி அண்ணனை பாக்குற மாதிரி ஒரு உறவா இன்னைக்கு என் கூட பயணிக்கிறேன் நல்ல ஆத்மா எனக்கு அது பெரிய விஷயம் இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட பேரரசு சார் வந்து ஒரு நல்ல சமூக அக்கறை சிந்தனை கொண்டு ஒரு நல்ல மனிதன் அவரு நான் நிறைய அவரை ஃபாலோ பண்ணுவேன் ஒரு படத்துக்கு அவர் நடிக்கிறதுக்கு கூட நான் சார மீட் பண்ணோம் ஆனால் அந்த கதை ப்ரொடியூசரிய செட்டாவில் அது அப்படியே தள்ளி போயிடுச்சு எனக்கு அவர் படத்துல வரக்கூடிய காட்சிகளும் வசனங்களும் மனித உணர்வு மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு கோபம் ஒரு ஆங்கிரிமேன் அது இப்ப இல்லை அது எப்பவுமே அந்த சமூகத்துடைய ஒரு ஒரு தொடராகவே நான் எனக்கு அதுக்காகவே நான் சொன்னேன் சார் ஒரு வரணும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் ரொம்ப மகிழ்ச்சி சார் அது அப்புறம் என் செல்லம் பிரபஞ்சம் பிரவீன்காந்த் சொல்றதுக்கு ஏதாவது எப்படி சொல்றதுன்னா நான் இந்தியில நான் ஆக்சுவலா அந்த ரச்சகனுடைய நான் பத்து இருபது வாட்டி பார்த்துருக்கேன் சாமி தியேட்டர்ல என்ன மேக்கிங் இன்னைக்கும் அவருடைய படங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் அந்த பாடல்கள்லாம் அவ்வளவு கொண்டாடக்கூடாது சாமி இங்கேயோ நேற்று கூட ஒரு பேட்டி பார்த்தேன் ரொம்ப வலிச்சிருந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு முட்டு கிடையாது இல்லைன்னா நம்ம இருந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வெளியே வெடிச்சு வந்திருப்பார் அவருடைய முயற்சி எல்லாமே பெரிய பூர்வ செலவு அப்பா அப்பா பிரம்மாண்டம் அது எப்படியோ இருக்கும் அதான் சான்ஸே கிடையாது சாமி உண்மையான சாமி ரொம்ப சந்தோஷம் அவரு என்னை போல சமுதாயத்துக்கு எதிர்த்து நிறைய யூடியூப்ல தான் பாக்குறேன் என் தங்கம் அற்புதமா பேசிட்டே இருக்கிறீங்க ரொம்ப அந்த பணி சேர்க்கட்டு சாமி சூப்பரா இருக்கும் அழகு அப்புறம் எங்க அண்ணனை பத்தி சொல்ல தேவையே இல்லை என்னுடைய கல்லூரி சீனியர் அதாவது ஊருக்கு போனாவே உதயகுமார் பாத்தீங்களா ஏதோ சொல்லுவாங்கல்ல வீட்டு அம்மா நல்லா இருக்காங்களா அந்த மாதிரி கோயம்புத்தூர் போனா அப்புறம் அண்ணன் உதயகுமார் நல்லா இருக்காங்க நல்லா இருக்காருங்க இப்பதான் பேசினாருங்க நானும் ஒரு ஒரு ஆறு மாசம் இருக்கேன் சொல்லிக்காது அப்படிங்களா அப்புறம் அடுத்து ஏதா பண்றாங்களா அடுத்தது என்னோட வந்து பெரிய படம் பண்ணும் பொழுது அவ்வளவு ப்ரௌட் என்ன செய்யலாம் என் சாமி குடும்ப குடும்பமா தேட்டர்ல போய் குடியிருந்து அந்த இவருடைய படங்களுக்கெல்லாம் அற்புதமான கவிஞருங்க அற்புதமான எழுத்தாளர் என்ன மனித உணர்வாளன் படைப்புல சே சான்சே இல்ல அது எனக்கு இன்னும் பொண்ணு மொழி இரண்டாம் பாதா ஒரு நாள் கதை சொன்னாரு அந்த படம் இன்னும் வெளியே வரல கட்டாயமா அந்த படம் நீங்கள் எடுக்கணும்னா அற்புதமான கதை நான் அப்படியே அழுதுட்டேன் அந்த கதையை போது எனக்கு நெஞ்சு அப்படியே ஹார்ட் அவ்வளோ டைட் ஆயிடுச்சு அவ்வளோ பிரமாதம் நான் சொன்னார் சரி அந்த கலைஞன் அந்த படைக்கு வெளியே வரணும்னா நான் ப்ரே பண்ணுவேன் நான் அதுக்கடி அதை தான் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டு இருப்பேன் நான்ட்டேன் ரொம்ப தேங்க்ஸ் வந்து வாழ்த்துனதுக்கும் பாராட்டுனதுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் என்னுடைய டைரக்டர் வேல்முருகன் சார் அவரை பத்தி நான் ஏன்ங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல என் கூடவே பயணிக்கிற அற்புதமான ஜீவன் ஒரு ஷூட்டிங் இருந்தது தங்க இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்ட நான் கூப்பிடவே இல்லை எந்த ஈகோவும் பார்க்கணுமா இன்னைக்கு என்ன ஆரிய சொன்னாங்க ஆமா சாமி நீங்க வேலை இருக்கீங்க வேலையெல்லாம் விடுங்க தலையா நீங்க நல்லா வரணும்னு சொல்லி டக்குன்னு வந்துட்டாரு சாமி சூப்பர் சாமி தேங்க்ஸ் தேங்க்ஸ் இதுல என் செந்தமணன் சார் வந்து சிந்தனை படத்துல என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அவருக்கு அதுதான் அவரை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லுங்க குஞ்சமோன் மிகப்பெரிய ப்ரொடியூசரு நான் பொன் விளங்குன்னு ஒரு படம் அடிச்சிருக்கேன் அப்ப செம குண்டா இருப்பேன் இவர் டிஸ்கஷன் இருக்காரு பெரிய ஹீரோக்கள் கமிட் பண்ணி வச்சுட்டாங்க படத்துல இவரு தான் இந்த செவுத்துல ஒன்று கிடைக்கு போய் நீங்க அப்படி யார் அது போஸ் சொல்லி இருக்குது இந்த பையன் யாரு கரைக்கு சூப்பராக நல்லா புரிஞ்சுக்கணும் சார் அவர் தான் அவர் சொன்னதே கிடையாது கரைக்கு சூப்பராக இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சு மோண்டு போய் இருக்கிறாங்க இந்த பையன் கதைக்கு நல்லா இருப்பாங்க யாராவே இந்த மாதிரி புதுசு எத்தனை பிசினஸ் இருக்கு அவனுக்கு புதுசு சார் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க நம்மளை என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்கிற ஒத்த காரணத்துக்காக என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க பேசிட்டாங்க அப்புறம் நான் போன் பண்ணுவேன் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்ட்டே இருப்பாரு ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு இந்த ராமமூர்த்தி மூலமாக போட்டா வச்சா எனக்கு இந்த கைக்கு ஒரு செட் ஆகாது இல்லைன்னா செட் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டுங்க படம் வேணாம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு வீட்டில் இருக்கிறாருன்னு சொன்னாங்க எனக்கு என்னங்க இப்படி ஒரு முட்டாத்தனம் பண்றீங்க நல்லா சாதாரண ஆளு என்னங்க என்ன போய் இப்படி பண்ணிட்டீங்க இல்லை இல்லை சாமி என் கிடைக்கின்ற நீ இருந்தால் சிறப்பாக இருக்கும் சிந்தனை போக்குன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தெட்டு நாள் கழிச்சு கொஞ்சம் சரி கா கூப்பிட்டு சரி உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல நம்பிக்கை இருக்கு ஆனா சின்ன பட்ஜெட்டாக இந்த படம் பண்ணணும் பெருசா பண்ணக்கூட சரி பண்ணிடலாம் சார் ஓகே பண்ணுன்னு சொல்லி அதுல எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாரு அதுல கதாநாயகனா பட்டி தொட்டி எல்லாம் பட்டு கலப்புன்னு பாடல்கள் அற்புதமான படம் தேங்க்யூ சார் இன்னைக்கும் நட்பா இத்தனை வருஷம் கழிச்சு நாங்கெல்லாம் ஒன்னாவே இருக்கோம் நல்லது கேட்டதுன்னா ஒரு குடும்ப ரீதியாக பழகிக்கிறோம் இதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு இதுல சிறப்பா ஒண்ணு சொல்லணும் விஜய் விஜயசங்கரை பத்தி எல்லாரும் பேசுனாங்க ஒரு லிரிக்கல் வீடியோ சாங் ஒன்னு செய்ய முடியாம போயிடுச்சு அது லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால இந்த படத்துல இன்னொரு பாப்பா ஒரு பெண் அறிமுகப்படுத்தியிருக்கேன் சிங்கர் கண்ணு சங்கீதா ஒரே நிமிஷம் முகத்தை மட்டும் காமிச்சுக்கணும் வாங்க சும்மா ஒரு வாழ்த்து தான் சந்தோஷமா இருக்கணும்ல சாமி அற்புதமான பாடகி ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க வாங்க சார் சொல்லு இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா சார் அறிமுகப்படுத்தி வராங்க சார் டைசி வேணாம் சார்னு ஒருத்தர் தடுக்கிறாரு இந்த மியூசிக் டைரக்டர் ஏனைய அவரோட பொண்ணு அதனால அவருக்கு சொல்லாம நானே பேர் சொல்லிப்பேன் ஒரு லைன் எனக்கே ஒண்ணு பண்றிய மட்டும் பாரு ஏன்னா வறட்சியா இருந்த பூமியில அழகான சின்ன வார்த்தைகள் நீங்க முடிச்சுக்கும் போது சந்தோஷமா இருக்கும் சரியா கண்ணா சோ நான் இவங்க பாடுவாங்க அதுக்கப்புறம் என்னுடைய மனசுல இருந்து பேசுவதுக்கு ஒண்ணும் இல்லை உங்க எல்லாத்துக்கிட்டையும் நிறைய பேர்கள் எங்கள் தனசேகர் சிஜி நிவேக் அன்பு நண்பர்கள் எல்லாத்தையும் பாதி மறந்துருப்பேன் அமர் இல்லையா கார்வின் கார்வின் இங்க கார்வின் மறந்துருப்பேன் எல்லாத்துக்கும் நன்றி நான் சொல்லனா கூட கோச்சுக்க மாட்டாங்க எல்லாருமே அதெல்லாம் நன்றி எல்லாருமே நம்ம நண்பர்கள் நன்றி இங்க வந்திருக்கிற இத்தனை யாரையுமே நான் கூப்பிடல ஆனா நீங்க வந்துட்டீங்க எனக்கு அதை விட பெரிய நன்றி கோடான கூடிய நன்றி தயவு செய்து நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படத்தை இயக்கியிருக்கேன் ஐயா ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை எல்லாம் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் மக்கள் கிட்ட கொண்டு போய் தயவுசெய்து சேருங்க எனக்குன்னு பெரிய ஊடக சக்தியெல்லாம் இல்லை என்னுடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் உங்களுடைய நல்ல அன்பும் உங்கள் உள்ளம்தான் எனக்கு ஊடகம் நன்றி வணக்கம் சாமி நன்றி